சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாங்க, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் உங்க ராசிக்கு கிடைக்க போகுது, அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த கிரக நிலைகளினுடைய மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் ஒரு முன்னேற்றம் கிடைக்குது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தை நீங்கள் துணிஞ்சு செய்யணும், எந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுத்து செய்யணும், அதே மாதிரி எந்த இறைவனை நீங்கள் வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த மார்ச் மாதம் 2025 உங்களுடைய ராசி பலனை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த மாதம் மார்ச் மாதம் 2025 பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அருமையான கிரகநிலைகள் இருக்கு. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பத்துல குரு பகவான் ரிஷபத்துல இருக்கார். அதே போல செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்காருங்க. அதே மாதிரி சூரியன், சனி, சந்திரன் ஆகிய கிரகங்களினுடைய சேர்க்கை கும்பத்துல இந்த வருடத்தினுடைய இந்த மாதத்தினுடைய முதல்ல ஆரம்பிக்குது. அடுத்தது புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை மீனத்துல இருந்து தான் இந்த மாசத்தை ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் என்ன முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை சுக்கிர பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது நேர்கதியில போய்கிட்டு இருக்கிறவர் ரெட்ரோகிரேட் பொசிஷனுக்கு மாறி பின்னோக்கி வரக்கூடிய தன்மைக்கு மாறுறாருங்க. முதல்ல அதுதான் இந்த மாசத்துல முதல்ல நடக்கக்கூடிய அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்ரம் அடைகிறார். புத பகவான் எப்போதுமே பார்த்தீங்கன்னா சூரியனோட தான் போவார். ஒன்று சூரியனுக்கு முன்ன இருப்பார், இல்லை சூரியனோட இருப்பார், சூரியனோட பின்ன இருப்பார். சூரியன் ஒரு கட்டத்துலேருந்து ரெண்டு கட்டம் கூட தாண்டி புத பகவான் இருக்கவே மாட்டார். ஏன்னா சூரியனுக்கு அடுத்து வரக்கூடிய கிரகம் இல்லைங்களா மெர்க்குரி பிளானட்டு. இதே மாதிரி இப்போ அந்த புத பகவானும் வக்ரகதியை எடுக்கிறாரு. அது எப்பன்னா இந்த மாதம் 9ஆம் தேதியிலேருந்து. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சூரியனினுடைய பெயர்ச்சி நடக்குது.
சூரிய பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாருங்க. இந்த சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் நாம பங்குனி மாசம் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? அப்போ சூரிய பகவான் அடுத்து மாறுறாரு. அடுத்தது பார்க்கும்போது இந்த மாசம் 18ஆம் தேதி புத பகவான் என்ன செய்யறாருன்னா வக்ரம் பின்னோக்கி வர்றாரு இல்லைங்களா? அப்போ மீனத்திலேருந்து கும்பத்துக்கு மாறி வந்துடுறாரு. புதன்கிழமையில புத பகவான் கும்ப ராசிக்கு மீன ராசியிலேருந்து மாறுறாருங்க. இப்படின்னு இந்த மாசத்துல முக்கியமான சில அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாசமாக வருது. இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, மாசி மாதத்தினுடைய பங்குனி மாதத்தினுடைய சேர்க்கை கொண்டதுதான் இந்த மாசங்க. அதே மாதிரி இந்த மார்ச் மாசத்துல 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வர்றதுங்க. இந்த நாள்ல நாம வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கோ அல்லது வந்து ஒரு மடை, மாடம், மாளிகைகள் இந்த மாதிரி கட்டுறதுக்கெல்லாம் ஆரம்பித்தோம் அல்லது கோவில் கட்டுறதுக்கு துவங்குறோம் அப்படின்னா அந்த விஷயம் நல்ல வளர்ச்சியாகவும் சீக்கிரமாக அந்த இடம் கட்டப்பட்டு அதனுடைய பலன், வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கிரகப்பிரவேசம் பண்ணுவதற்கோ, கும்பாபிஷேகத்துக்காக கோவில் கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உடனே கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கோ ஒரு நல்ல வாய்ப்பாக மாறிடும். அதனால் யாராவது வீடு கட்டணும், வீடு பார்த்துட்டு இருக்கோம், வீடு துவங்கணும், இடம் வாங்கிட்டோம் அப்படின்னா இருந்ததுன்னா அந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதியை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல 2 பிரதோஷம் வருது. மார்ச் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு பிரதோஷம் வருது. அதே போல மார்ச் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமையும் சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம் வருது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மார்ச் மாசம் அப்படிங்கிறது பொதுவாகவே அதாவது இந்த மாசியினுடைய பூர்த்தி இருக்கு இல்லைங்களா, அதைத்தான் வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு கொண்டாடுவாங்க. இந்த காரடையான் நோன்பு, இந்த நோன்பு நோற்று இறைவனை சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது நீங்காத கணவர் அவங்களுக்கு கிடைப்பாங்க, கல்யாணம் ஆக வேண்டியவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், கணவன் மனைவியா இருக்கிறவங்க தம்பதியாக அந்யோன்யமாக தீர்க்க சுமங்கலி பாகத்துடன் சந்தோஷமாக இருப்பாங்கங்க. அது மாதிரியான ஒரு காரடையான் நோன்பு இந்த மாசம் பார்த்தீங்க அப்படின்னா 14ஆம் தேதி வருதுங்க. ஒரு நல்ல அமைப்புகள் இந்த மாதத்திலே உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது மார்ச் மாசம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை வருது. அதனால இன்னொன்று வந்து பங்குனி மாசத்தினுடைய அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனிக்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு மிகவும் உகந்தமான நாள் இந்த பங்குனி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை. அதனால இந்த மாசம் பார்த்தீங்கன்னா நல்ல அற்புதமான நல்ல நாட்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதம் மார்ச் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 12ஆம் தேதி, மார்ச் 16, 17 ஆகிய தினங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல முகூர்த்த தினங்களாக அமையுது. அதனால சுப காரியங்கள் துவங்குறீங்க, அப்படின்னா இந்த முகூர்த்த தினங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். பங்குனி மாசத்துல கிரக பிரவேசம் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே ஆனி மாசம் பங்குனி மாசம் இந்த ரெண்டு மாசத்துலையும் பொதுவாகவே கல்யாணங்கள் செய்வாங்க. அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகங்கள் போன்ற விஷயங்களை கூட செய்வாங்க. ஆனா கிரக பிரவேசத்தை மட்டும் இந்த ஆனி மாசத்துலையும் பங்குனி மாசத்துலையும் நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கூனி குறுகுனாலும் ஆனி பங்குனி கொடி போகாதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே போல இந்த மாசம் இந்த அஸ்ட்ராலஜிக்கல் ஈவெண்ட் இருக்கு, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய ராசிக்கு எப்படியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். துலா ராசியாகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் 2025 எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சாதகமான பல நன்மைகள் இருக்கு. ஐந்தாம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், சனி, சந்திரன் இந்த மூணு கிரகத்தினுடைய சேர்க்கை இருக்கு. சந்திரன் சஞ்சாரம் அடிச்சு அப்படியே மாறுறாரு. ஆனால் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருந்து அதற்கு மேல் தான் ஆறாம் பாவத்துக்கு மாறுறாரு. இதுல இன்னொரு சிறப்பான ஒரு நல்லது என்னன்னா அந்த சனி பகவான் ஐந்துல இருக்கிறது. அப்புறம் உங்களோட அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், அதே போல ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ரெண்டுமே பரிவர்த்தனை செய்யறாங்க. இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேரு. இந்த 6 8னுடைய பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஒன்று தேவகுரு, ஒன்று அசுரகுரு. இந்த ரெண்டு குருவினுடைய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். கெட்டவன் கெட்டிடல் கிட்டிடம் விபரீத ராஜயோகம்ங்கிறதோட சேர்ந்தாப்புல இதுல 800 கூடுதலாக கிரக பரிவர்த்தனா யோகமும் சேருது. அதனால ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாசத்துல. அது மட்டும் இல்ல, 12ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ஆறாம் பாவத்துல மறைகிறார். இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். அப்புறம் 9ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதனால ஏற்படக்கூடிய அந்த விபரீத ராஜயோகங்கிறத பார்த்தோம். 9ல இருக்கக்கூடிய இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி செவ்வாய். இந்த இரண்டாம் பாவங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் பேரு. அதே மாதிரி ஏழாம் பாவம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லைங்களா? அப்போ இந்த பாவத்துக்கு ரெண்டு பேருக்கும் உடையவருங்க செவ்வாய் பகவான். அவர் வந்து 9ஆம் பாவத்துல போறார் இல்லைங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள், குடும்பத்துல உங்களுக்கு நல்ல பெயர்கள் எடுப்பது, உங்களுக்குன்னு ஏற்பட வேண்டிய ரெகக்னைசேஷன் கிடைக்குங்க. நான் வீட்டுக்கு நிறைய உழைக்கிறேன், வீட்டுக்காக நிறைய சம்பாதிச்சு கொடுக்குறேன், அதே போல் வந்து நான் பையக்கூடிய அலுவலகத்துக்கு நிறைய வேலை செய்கிறேன், நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதே மாதிரி வந்து நிறையா தூக்கம் பார்க்காம வேலை பார்க்குறேன். இதுக்கெல்லாம் இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், வேலை செய்கிற இடமாகட்டும், குடும்பமாகட்டும், எனக்குன்னு ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், எனக்குன்னு கிடைக்க வேண்டிய ஒரு ரெகக்னைசேஷன், எனக்குன்னு கிடைக்க வேண்டிய அந்த ரெஸ்பெக்ட், ஒரு மரியாதை சரியானபடி கிடைக்கல. குடும்பத்திலையும் இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் இல்லை, என்னதாங்க அப்படின்னு ரொம்ப நாளாக ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் அபரிமிதமா அமைய போகுது. நல்ல மரியாதை கிடைக்க போகுது. நீங்க அது மட்டும் அதாவது பொருளாதார வளர்ச்சிங்கிறது ஒரு பக்கம், குடும்பத்துக்காக கஷ்டப்படுறீங்க, வேலை செய்யற இடத்துல நிறுவனத்துக்காக கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் அதற்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைச்சாதானே ஒரு திருப்தி இல்லைங்களா? அப்போ இந்த மாசம் அந்த அங்கீகாரமும் கிடைக்க போகுது, அதற்குண்டான ஒரு திருப்தியும் உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதுதான் இந்த மாசத்தை ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுது. சரி, இந்த மாசத்துல ரொம்ப கவனமா இருக்கிறது எதுக்குல நாங்க அப்படின்னு முதல்ல கேட்டீங்கன்னா கேது பகவான் தாங்க நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது. அவர் வந்து 12ஆம் பாவத்துல மறையிறாருங்க. இந்த கேது மறையிறது வந்து மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாசத்துல கொஞ்சம் கர்ம சாவல்யங்கள் ஏற்படும். அதனால நிறைய புண்ணிய யாத்திரைகள் போறது, நிறைய தான தர்மங்கள் செய்வதுங்கிறத கொஞ்சம் நிறைய வச்சுங்க. இல்லைன்னா இது என்னமா ஆயிடும்னா தேவையற்ற செலவாக உங்களுக்கு மாறிடும், தேவையற்ற விரைய செலவா மாறிடும். அதனால இந்த செலவுங்கிறது நிறைய இருக்கு. அதை உங்களுக்கு திருப்தியா நல்லபடியா செஞ்சிடுங்க. செஞ்சிட்டீங்கன்னா தேவையற்ற விரைய செலவாக அது மாறாது. அதனால முக்கியமா இந்த மாசத்துல பிள்ளையார் வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த மாசத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி வருது இல்லைங்களா? அந்த சங்கடஹர சதுர்த்தி தோறும் விநாயகருக்கு வந்து பழங்கள், நிறைய பழங்கள், பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்றாங்க. பக்கத்துல கோவில் இருக்கு, பிள்ளையார் கோவில் இருக்கு, நிறைய பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்றாங்கன்னா அந்த பஞ்சாமிர்தத்துக்குன்னு பழங்கள், நாட்டு சர்க்கரைகள், கற்கண்டு, திராட்சை பழங்கள், தேன், இதையெல்லாம் கொண்டு போய் அந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்குன்னு கொடுங்க. இந்த அபிஷேகம் இந்த பழங்களை கொண்டு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி வருது. அதனால இந்த சங்கடஹர சதுர்த்தியில போய் நீங்க பிள்ளையார வழிபாடு செய்யுங்க, நல்ல முன்னேற்றத்தை அடைங்க. சிவாய. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது கிரகங்களை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இது உங்களுக்கு முழுமையாக நடக்க வேண்டிய ஒரு அமைப்புங்க. இதுல ஏதோ ஒரு கூடுதலாகவோ குறைச்சலாகவோ தாமதமாகவோ நடக்கிறது அப்படின்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய சில கிரகங்களினுடைய தோஷத்தினால இதை தள்ளி போவதற்கோ நடக்காமல் போவதற்கோ வாய்ப்பு இருக்கு. சரி, உங்களுடைய தனித்துவமான ஜாதகம் சார்ந்த விஷயங்களை அடியனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய விஷயங்களை அதில் பதிவு பண்ணுங்க வாட்ஸ்அப்பில். அதற்கான பதில் வாட்ஸ்அப் மூலமாகவே வழங்கப்படும். மேலும் நமது சேனல் பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக வருவதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.